Hi, very good morning viewers. நான் உங்கள் ஷெரீஃப். இன்னைக்கு காவாங்கரை அடுத்து இருக்கிற கிராண்ட் லைனில் ஒரு 1800 ஸ்கொயர் ஃபீட் நார்த் ஃபேஸிங்கில் இருக்க மனையை நம்ம ரிவ்யூ பண்ண வந்திருக்கோம். இந்த மனை சேல்ஸுக்கு வந்திருக்கு. வாங்க, இந்த மனை எங்கே இருக்குது, ஏது இருக்குன்னு சொல்லிட்டு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற இடம் பார்த்திங்கன்னா வந்துட்டு ஜிஎன்டி ரோடு. இந்த ஜிஎன்டி ரோடில் பார்த்திங்கன்னா வந்துக்கிட்டு ரொம்ப ஃபாஸ்டஸ்ட்டு டெவலப்மெண்ட்டு, பெரிய பெரிய ஷோரூமுங்கெல்லாம் வந்த உடனே இருக்குது. இந்த ஜிஎன்டி ரோட்டில் இருந்துக்கிட்டு நம்மளோட ப்ராப்பர்ட்டி கரெக்டாக ஒரு 1லேருந்துட்டு 1.25 கிலோமீட்டரில் நம்ம ப்ராப்பர்ட்டியை நம்ம போய் டச் பண்ணிடலாம். அதே சமயத்தில் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு இன்னொரு ஆக்சஸ் இருக்குது. அதாவது மாதாவரம் டு ரெட்ஹில்ஸ் போகிற ரோடு. இந்த ரோடு பார்த்தீங்க இல்லையா, இந்த மாதாவரம் டு ரெட்ஹில்ஸ் போகிற ரோடு. இந்த ரோட்டில் இருந்துக்கிட்டு நம்மளோட ப்ராப்பர்ட்டிக்கு ஒரு 300 to 250 மீட்டர்ஸ்லேயே டச் பண்ணிடலாம். இதுக்கு ரெண்டுக்கும் இடப்பட்ட இடத்துல தான் நம்மளுடைய ப்ராப்பர்ட்டி இருக்குது. இப்படி போகணுன்னா வந்துட்டு நம்மளுக்கு ரெட்ஹில்ஸ் வந்துடும். இது பாருங்கள், இதுக்குள்ளே போனால் தான் நம்மளோட ப்ராப்பர்ட்டி வருது. கரெக்டாக அந்த மெயின் ரோட்டில் இருந்துக்கிட்டு இது வந்து ஒரு 150 மீட்டர்ஸ் இருக்கும். இங்கே இருந்துக்கிட்டு ஒரு 100 மீட்டர் இருக்கும். ஸோ 250 மீட்டர்ஸில் நம்மளுடைய இந்த சேல்ஸ் வந்திருக்க பிளாட் வந்துடும். ஸோ நல்ல அப்ரிசியேஷனான ப்ராப்பர்ட்டி. அதே சமயத்தில் பக்கத்தில் ஹாஸ்பிட்டலுங்க, காலேஜு, ஸ்கூல்ஸு, டெய்லி நீட்ஸு கடைங்க எல்லாமே இருக்கிற இடம் தான். அக்கம் பக்கம் சுற்றி நல்ல வீடுங்க தான். இப்போ நம்ம ப்ராப்பர்ட்டி அந்த வந்துட்டோம். பாருங்கள், இந்த ப்ராப்பர்ட்டி சுற்றி வீடுங்க தான் இருக்குது. இதுதான் ப்ராப்பர்ட்டி. 30க்கு 60 சைஸு, 1800 ரூபா கொண்ட இந்த பிளாட்டுடைய விலை பார்த்திங்கன்னா வந்துக்கிட்டு 4300 ரூபா பர் ஸ்கொயர் ஃபீட் கோட் பண்ணுறாங்க. ஸ்லைட்லி நெகோஷியபிள் இருக்கும். நல்ல அப்ரிசியேஷனான ஏரியா. டெய்லி வந்துக்கிட்டு நல்ல இங்கே அப்ரிசியேஷன் இருக்குது. இயர் பை இயர் நல்ல டெவலப்மெண்ட் இருக்குது. சிமெண்ட் ரோடெலாம் போட்டு நல்லா அழகாக இருக்குது இந்த பிளாட்டு. 1800 கொண்ட இந்த மனையோட மொத்த விலை பார்த்திங்கன்னா 77,40,000 ரூபாய் வருது. இதை பற்றி இன்னும் மேலும் தெரிஞ்சுக்கணும், இல்லை இந்த ப்ராப்பர்ட்டியை பார்க்கணும் அப்படி நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் இருக்கிற எங்கள் நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் கொண்டு போய் இந்த சைட்டை காட்டுறோம், பாருங்கள். நல்ல ஒரு 2B, நல்ல ஒரு கார் பார்க்கிங் கூட பெரிய வீடு கட்டிட்டு வரணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி வந்துக்கிட்டு ரொம்பவே சிறப்பாக அமையும். அதே சமயத்தில் ரோடு ஆக்சஸும் இந்த ப்ராப்பர்ட்டியில் இருந்துக்கிட்டு ரொம்ப பக்கம். ஸோ வந்துக்கிட்டு உங்களுக்கு இது நல்ல ஒரு அப்ரிசியேஷன் ப்ராப்பர்ட்டி. மேலும் விவரங்களுக்கு எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.